Allu arjun நடிப்பில் ரிலீஸ் ஆன புஷ்பா 2 படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருந்தது. படமும் பாக்ஸ் ஆஃபீஸில் 1800 கோடிக்கு மேலே கலெக்ஷன் கொடுத்து ஒரு பெரிய ரெக்கார்டையே கிரியேட் பண்ணியிருந்தது. புஷ்பா 2க்கு அப்புறமா allu arjun யாரோட டைரக்ஷனில் நடிக்க போறாரு அப்படிங்கிறதுக்கான அஃபிஷியல் அப்டேட்டை இப்போ முடிய கொடுக்கல. இதுக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில் கொடுத்த அப்டேட் என்னன்னா, அல வைகுந்தபுரம்ல படத்தை எடுத்த த்ரிவிக்ரம் டைரக்ஷனில் ஒரு படத்தில் நடிப்பாரு அப்படின்னு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Atlee டைரக்ஷன்லையும் ஒரு படத்தில் நடிப்பாருன்னு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அட்லியை பொறுத்த வரைக்கும் சல்மான் கானுக்கு ஒரு கதை எழுதிட்டு வந்திருக்காரு. அந்த கதையோட பட்ஜெட் ரொம்பவே அதிகமாயிட்டு அப்படிங்கிறதுனால ப்ரொடியூசர் எல்லாருமே பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ அந்த பிரம்மாண்ட பட்ஜெட் கதைக்கு allu arjun நடிச்சாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லு அர்ஜுனை ஃபைனல் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நியூஸ் மீடியாவில் கொடுத்துருந்தாங்க. இப்போ அடுத்த கட்டமாக ஹிந்தி நியூஸ் மீடியாவில் என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, Atlee Allu arjun காம்பினேஷனில் வரப்போகிற படத்தில் janhvi kapoor தான் ஃபீமேல் லீடில் நடிக்க போகிறாங்க அப்படின்னும், ஹிந்தியில் இருக்கிற ஒரு பெரிய நடிகரை வில்லனா நடிக்க வைக்க போகிறாங்க அப்படின்னும், அல்லு அர்ஜுனோட அப்பா கேரக்டருக்கு தமிழ் சினிமாலேருந்து ஒரு பெரிய நடிகரை நடிக்க வைக்க போகிறாங்க அப்படின்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு anirudh மியூசிக் பண்ணுவாருன்னு அப்டேட் வந்துகிட்டு இருந்தது. இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, sai abhyankkar தான் மியூசிக் பண்ண போகிறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஏப்ரல் மந்தில் தான் படத்தோட ஷூட்டிங்கை தொடங்க போகிறதாவும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம்.